அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம தோட்டத்தில் விதவிதமான மலர்கள் டெய்லி மலர்ந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான மலர்கள். எல்லா நாளும் எல்லா பூக்களும் பூக்காமல் ஒரு சில நாட்கள் சில பூக்கள் பூத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா பூத்துட்ருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னா பறிக்கிறதுக்கு முடியல, அந்த அளவுக்கு பூத்துட்ருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எது நமக்கு தேவையோ அது மட்டும் நாங்கள் பறிச்சுட்டு போயிடுறோம். கொஞ்சம் கத்திரிக்காயெலாம் வந்து கொஞ்சம் உரங்கள் அதிகமாக கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு வாரமாக கொஞ்சம் படி ஏறக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஹஸ்பண்ட் தான் போயிட்டு மேலே தண்ணி ஊற்றுனாங்க. அவங்க அந்த புளிச்ச மாவெல்லாம் நான் வச்சுருந்தேன், அதை தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக ஊற்றிட்டாங்க. அதனால் கத்திரிக்காய் செடியெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பழுத்து போயிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் நான் மாடிக்கு போக முடியாது. போனதுக்கு அப்புறமா தான் அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். நல்லா பூக்களோடையும் பிஞ்சுகளோடையும் இருக்கிற செடியை வேஸ்ட் பண்ணியாச்சு. அவங்களுக்கு தெரியல, ஏன்னா எப்போவுமே நம்ம செஞ்சுட்டு அவங்கள திடீர்னு செய்ய சொல்ல அவங்களுக்கு அளவு தெரியாமல் ஸ்ட்ரைட்டாக ஊற்றிட்டாங்க செடியெல்லாம். ஆனால் பூக்கள் செடியெல்லாம் தாங்கி வளர்ந்துடுச்சு. இந்த கத்திரிக்காய் செடி தான் வேஸ்ட் ஆகிடுச்சு. அடுத்து இந்த ஜெர்பிரா சில செடிகள் மட்டும் வாடி போயிடுச்சு. மற்ற எல்லா செடியுமே நல்லா தாங்கி வளர்ந்துட்டுருக்காங்க. பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்ம என்ன தான் சொன்னாலும் நம்ம நாட்டு செம்பருத்திக்கு ஈடு எதுவுமே ஆகாது. பூக்கள் கொடுக்குறதுல என்ன தான் ஹைப்ரிட் அழகாக வேணால் இருக்கலாம், ஆனால் இவ்வளோ கொத்து கொத்தாக இவ்வளோ அள்ளி கொடுக்க மாட்டாங்க ஹைப்ரிட் செம்பருத்தி பூவில். நமக்கு ஹைப்ரிட் செம்பருத்தி ஒரு 10-12 செடி இருக்குது. நாட்டு செம்பருத்தி ஒரு 7-8 செடி இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ பூக்களுமே இந்த நாட்டு செம்பருத்திலேருந்து தான் நிறைய கிடைக்கிது. நம்ம ஹைப்ரிட்டில் 1-2 தான் ஒரு செடியில் பூக்குறாங்க. அதே மாதிரி பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்காங்க பாருங்கள். கீரைலாம் நிறையா வந்திருக்காங்க. மேலே போய் பறிக்க முடியல. எப்படியும் பறித்தோம்னா ஒரு 2-3 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு கீரைங்க நிறையா இருக்குது. மஸ்மிலான் ரெடி ஆகிட்டாங்க, வெள்ளரிக்காய் ரெடி ஆகிட்டாங்க, முருங்கைக்கீரை ரெடி ஆகிட்டாங்க. எல்லாமே பறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் உடம்பு செட்டில் ஆனதுக்கு அப்புறமா தான் மேலே போகணும். நான் அடினிமெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல் ரோஸ், மருதாணி, நந்தியாவட்டம் பிக் சைஸ் எல்லாமே நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மயில் மாணிக்கம் ஒரு 3 தொட்டியில் இருக்காங்க. 3 தொட்டிலையுமே நல்லா பூக்கள் கொடுக்குறாங்க. மேலே போனால் கீழே வர மனசு வராது. என்ன பண்ணுறது, நமக்கு உடம்பு ஒத்துழைக்கணுமே, ஒத்துழைக்க மாட்டேன்னுது. ரங்கூன் மல்லியெல்லாம் நிறைய மொட்டுக்கள் வந்துட்டாங்க, பூக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க பூக்கிறதுக்கு. நம்மக்கிட்ட 2 செடி இருக்குது. நிறைய மொட்டுக்கள் வந்துச்சு. இது பேர் இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க தெரியல. இவங்களும் நல்லா பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எப்பயுமே ஒரு கிளையில கொடுப்பாங்க, இன்றைக்கி 2 கிளையிலையும் கொடுத்துருக்காங்க. இருக்கிறதே இந்த 2 கிளை தான், 2 கிளையிலையுமே கொடுத்துருக்காங்க.
என்னடா சகப்பு கலர் செம்பருத்தியே காட்டுறேன்னு நினச்சிடாதீங்க. ஒரே தொட்டியில் நம்மகிட்ட 4 தொட்டியில் வச்சுருக்கோம். ஒன்று டார்க்கு லைட் அந்த மாதிரி ஷேட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ரெட் கலர்லேயே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஷேடில் இருக்கும். காஷ்மீர் ரோஸ் இவங்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொடுத்துட்டே தான் இருக்காங்க டெய்லி. இந்த பூக்களெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னா மேலே நிறைய கேரி பேக் வாங்கி வச்சிட்டேன். ஏன்னா அவ்வளோ பூக்கள் இருக்குது, நம்மளால் கையிலையோ பிளேட்லையோ எடுத்துகிட்டு போக முடியல. அதனால் கேரி பேக் வச்சு கேரி பேக்லேருந்தே எடுத்துகிட்டு வரேன் நான். இட்லி பூ 3 கலரில் பூக்குறாங்க. Pink, dark red, orange with red shade எல்லாமே கொத்து கொத்தாக பூத்துட்டு தான் இருக்காங்க. சங்குப்பூ, வெள்ளரி பிஞ்சு எல்லாமே நம்ம கொடி கட்டி இப்போ விடலை. எல்லாமே சும்மா அப்படியே தரையோட தரையாக இருக்கிறதுல ஹீட்டில் 1 2 வராங்க, 1 2 அப்படியே வெம்பி போயிடுறாங்க. இந்த சங்குப்பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒயிட் கலரில் பூக்க ஆரம்பிச்சாச்சு. அரளிப்பூ வந்து 4 விதமான அரளிப்பூ நம்மக்கிட்ட இருக்குது. மல்லியும் அப்படி தான். பன்னீர் ரோஸ் பார்த்துட்டே இருப்பீங்க, டெய்லி பூத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பூக்கும்போதே மொட்டுகள் ரெடியாகி அப்படியே வெயிட்டிங்கில் இருக்க மாதிரி எல்லாமே கீழே இருக்காங்க. ஒவ்வொரு பக்க கிளையிலையும் ஒரு கொத்து மொட்டு இருக்குது. பார்த்து ரசித்து அனுபவித்து இந்த வீடியோ போடும்போது அதனுடைய சுகமே தனி தான். கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியல, அதனால் போட்டதே கொஞ்சம் போடுற மாதிரி உங்களுக்கு தோணலாம். கொஞ்சம் உடம்பு ரெடியான உடனே கொஞ்சம் காய்கறிகள் கீரையெல்லாம் கொஞ்சம் நல்லா போடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.